அன்பான மக்களே, இப்போது ஐயனார் துணையில் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்ராக்கை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. பயங்கரமாக வந்து பிக் பிக் சர்ப்ரைஸ் தாங்க இது வந்து எனக்கு. அந்த அளவுக்கு வந்து நம்மளோட பல்லவனை கொண்டு வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டாங்களே. பல்லவனுக்கு வந்து அம்மா அப்பா அண்ணன் தம்பி இவங்கெல்லாம் வந்து வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டாவது ஒய்ஃபுமே வந்து அவங்க சரியில்லை, அதனால தான் ஓடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு நார்த் இந்தியன் பொண்ணை வந்து அவங்க அப்பா கல்யாணம் பண்ணியிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பல்லவனுக்கு வந்து பயங்கர கஷ்டங்க. அது ரெண்டாவது சோழனுக்கு கூட அந்த மாதிரி சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. சோழனுக்கு பாண்டியனுக்கு கூட சொல்லியிருக்கலாமோ. ஆனால் கடைக்குட்டியான பல்லவனுக்கு வந்து இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்களேங்க. பாவம் பல்லவன் வந்து நிஜமாவே கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து எமோஷ்னலாக வந்து கொண்டு போகிறாங்க. ட்ராக்கவே மாற்றிட்டாங்க. இப்போ அதாவது சீரியல் ட்ராக்கவே மாற்றிட்டாங்க. இந்த ஸ்டோரியை கொண்டு வந்து பல்லவனோட ஸ்டோரியை கொண்டு வந்து பார்ப்போம். அப்கமிங்கில் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் வந்து நிறைய இருக்குது இல்லையா, அதை வந்து கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதான். ஆனால் இது வந்து எதிர்பார்க்கலங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நம்மளோட கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் பல்லவன் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். எங்கே இருக்காரோ என்ன பண்ணுறாரோ தெரியல. கண்டுபிடிப்பாங்க, சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் சரிங்களா. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இந்த ட்ராக்கு. எதிர்பார்க்காத ட்ராக்காக கொண்டு வந்துட்டாங்க இந்த பல்லவனுக்கு. அதனால் அண்ணன் தம்பிங்க நாலு பேருமே சொல்லாமல் மறைக்கிறாங்க. அப்படி இப்படி சொல்லி சொல்லி சமாளிக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து சொல்லி விட்டாருங்க, நடேசன், உங்கள் அம்மா உன்னைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காம வேற யாரை தூக்கி வச்சுட்ருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி விட்டாங்க. அதுதான் அவன் பயங்கரமாக டச் ஆயிடுச்சு, பயங்கரமாக எமோஷ்னல் ஆயிடுச்சு. நிலா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் சரிங்களா. சூப்பருங்க. ஆனால் அய்யனார் துணை பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. எதிர்பார்க்காத விஷயத்தெல்லாம் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க அய்யனார் துணையில். செம ட்ராக் அப்படின்னு தான் சொல்லணும்.